வருஷம் இத்தனை ஆண்டுகள் இந்த ஜெயந்தி விழா சிறப்பாக அமைந்திருக்கிறது. இன்னும் பல பல நூறு ஆண்டுகள் பல ஆயிரம் ஆண்டுகள் இதே போல சிறப்பு, இதை காட்டிலையும் ரெண்டு மூணு மடங்கு, இப்போ நூறு மடங்கு இதை காட்டிலையும் பெரிய லெவலில் இந்த மா நடக் மாநாடாக நடக்கணும். இது என்னோட வாழ்த்தா தெரிவிச்சுக்கிறேன். இப்போ இந்த ஒரு சிறிய கூட்டமாக இருக்கிறது, அடுத்த வருஷம் ஒரு பெரிய மாநாடாக அமைய வேண்டும். அதுக்கு எல்லாரும் ஒற்றுமையாக செயல்படுங்க. எல்லோரும் ஒற்றுமையாக செயல்பட்டால் எல்லா விதமான ஒரு காரியத்தையும் ஈஸியாக நினச்சி உங்களோட குறைபாடுகளை ஈஸியாக கொண்டு போகலாம். இது வந்து உங்கள் சமுதாயம் மட்டும் இல்லை, எல்லா சமுதாயத்திலையும் இந்த ஒரு பிரச்சனை இருக்கிறது. எல்லா சமுதாயம் ஒரு சேர்ந்து ஒரு செயல்பட்டால் நம்மளோட பெரிய ஒரு வளர்ச்சி பாதைக்கு ஒரு எடுத்துக்காட்டாக அமையும். மற்றும் பாபுஜி சமையல் பார்த்தீங்கன்னா நம்மளோட கொரோனா பீரியடில் எத்தனையோ கோடி பேரை காப்பாற்றிருக்கலாம். ஆனால் அவங்களோட மி மிகப்பெரிய எண்ணம் நம்மளோட இனம் பார்த்தீங்கன்னா அவங்க இன்னும் பெரிய ஒரு வளர்ச்சி பாதையில எடுத்து கொண்டு போகணும். அதுதான்.
என்னோட சன்னுக்கு நிச்சயம் ஆயிருக்கு. நவம்பர் டுவெண்ட்டி செவன் மதுரையில் தான் கல்யாணம். எல்லாரையும் இன்வைட் பண்ணுறேன். என்னுடைய பொண்ணுக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கு. அவருக்கு குழந்தை பிறந்து அவருக்கு நிச்சயமாச்சு ஒரே நாளில். அதுக்கு போயிருந்தோம், அந்த இடத்துல குழந்தை பிறந்துச்சு நாமக்கல்ல. எல்லாம் வல்ல இறைவன் அருளால் அவங்க விஸ்வகர்மா வந்து மிகப்பெரிய ஆர்கிடெக்ட் டு the world, உலகத்துக்கே ஆர்கிடெக்ட் நம்ம பாபுஜி சாமி. அதில் ஒரு அது ஒரு ரெப்ரசன்டேட்டிவாக வந்திருக்காங்க. ஸோ உங்களுக்காண்டி அவ்வளோ, நம்மளுக்காண்டி அவ்வளோ மெனக்கிட்டு இவ்வளோ சிறப்பாக ஆர்கனைஸ் பண்ணி டெய்லி ஒரு ரெண்டு தடவையாக ஃபோன் பண்ணிடுவாங்க சாமி, வராமல் இருந்துடக்கூடாதுன்றது. உங்களை அன்பான நெஞ்சங்களை கவனித்தோம். இவங்களும் நல்லா சிறப்பாக அங்கே பேசுனாங்க. பேசுறது மட்டும் இல்லை, செயல் ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். செயல்னும் போது வந்து ஒரு கிரிவன்ஸ் எல்லாம் எ எங்களுக்கு வேண்டிய ஒரு ரெங்கன் இருக்கார் ராம்நாடில் பொற்கொல்லர். அவர்கிட்ட கேட்பேன், உங்கள் ஃபாலோயர் யாராவது வீட்டில் பிள்ளைங்க செய்கிறாங்களா? இல்லை, நான் என் பொண்ணு என் பொண்ணு வந்து இன்ஜினியர் ஆயிடுச்சு, ரெண்டு பிள்ளைங்களுமே வேறு லைனில். ஏன்னு கேட்டேன். அதெல்லாம் சிரமம். அவங்க சொன்ன மாதிரி இதில் பேங்க்கில் எல்லாம் வந்து இப்போ போய் அதில் மீன் டைம் போய் பார்க்குறாரு. அது வந்து இவங்க சொன்ன மாதிரி எவ்வளோ ஒரு பெரிய அற்புதமான ஒரு கலை அம்சம் கொண்ட, எல்லாரும் விரும்பி நாங்கள்லாம் ஜுவல்லரி போட்டுக்கிறோம். இறைவனை அலங்கரிக்கிறீங்க, எண்ணம் போல அந்த இறைவனை வடிவமைச்சு நம்ம யார் இறைவனை எப்படி பார்க்குறோமோ அந்த வடிவத்தில் இறைவனை நம்ம தரிசனம் பண்ணுறோம்.
இறைவனுக்கு உருவம் இல்லை. ஆனால் நம்ம என்ன உருவத்தில் பார்த்தோன்னு, இப்போ நான் என்ன உருவத்தில் பார்த்தேன்னு உங்களுக்கு ப்ரொடியூஸ் பண்ணி அதை நீங்கள் பண்ணும்போது இறைவன் அங்கே பேசுகிறார். ஸோ அப்பேற்பட்ட ஒரு மகாசக்தி கொண்ட உங்களுடைய அற்புதமான ஒரு கலை மிக முக்கிய. எல்லாத்துக்குமே எல்லா விஷயத்துலையுமே ஒரு அஞ்சு வகையான செல்வமான ஒரு தொழில் வச்சுருக்கீங்க. எல்லாமே செல்வமான தொழில் தான். தங்கம் செல்வம் தான், உணவு பதார்த்தங்களை பண்ணுற ப்ரிப்பேர் பண்ணுறதும் செல்வம் தான், மர வேலைப்பாடு செய்கிறதும் பெரிய தொழில் தான். ஸோ ஸோ உங்களுக்கு கேட்குதா? சரி, அண்ணா அவர்கள் சொன்னாங்க ஐம்பத்தி நாலு கோயில், பிரதானம் ராமேஸ்வரம் கோயில், சேர்மன், எடிட்டர், ட்ரஸ்டி எல்லாம் கரெக்டு. அது இயற்கையில் இறைவன் செய்வார். நம்ம வந்து ஒருத்தரை வந்து நம்ம வந்து நியமிக்கணுங்கிறது வந்து இப்போ நான் சொன்னேன்ல, ஒரு சிலை வடிவமைக்கிறது இன்னார் மூலியமாக இன்னார் பார்த்த அது மாதிரி ஒரு ஒருத்தரும் அறங்காவலர் ஆகிறது கண்டிப்பாக அடுத்த ஒரு கவர்மெண்ட்டில் சூழ்நிலை ரொம்ப அற்புதமாக அமைஞ்சு மென்மேலும் இந்த சமுதாயம் நீங்கள் ஒரு ஆப் கிரியேட் பண்ணணும். You are நீங்கள் வந்து ஐஏஎஸ் கோச்சிங்க்கு பண்ணிகிட்டு இருக்கனால ஒரு ஆப் கிரியேட் பண்ணி இங்கே உட்காந்துருக்கும் போது அதெல்லாம் தோணுச்சு. இப்போ இருக்கிற ஜெனரேஷனுக்கு நீங்கள் அதெல்லாம் பயிற்சி கொடுக்கலாம். ஒரு ஆர்ட் கேலரி மாதிரி ரெடி பண்ணி இப்போல்லாம் நான்லாம் கம்மலை எல்லாம் பார்த்துருக்கேன், தம்பி எல்லாம் பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை. கிராமம் எங்கள் ஊர் மதுரை பக்கத்தில் தான், என் சொந்த ஊர் உசிலம்பட்டி தான். அப்போது நாங்கள் சின்ன வயசில் போகும்போது அந்த கம்மாயில் தண்ணி இப்படி பாய்ச்சுவாங்க. அந்த மாதிரி இப்போ நம்மளுடைய நகையாக இருக்கட்டும், மர வேலைப்பாடாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் கேலரி வைக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு பயிற்சி, அது ஒரு ஏதாவது சிந்தனையில் எனக்கு இருக்குது. அதை ஏதாவது முயற்சி செஞ்சு இந்த சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் அதில் இப்போ இருந்தே அது ஒரு சப்ஜெக்டாக கொண்டு வந்துட்டால் அது பதிவாகும். நீங்கள் திடீர்னு போய் காலேஜில் சேராதுன்னு சொன்னால் எல்லாத்துக்கும் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் என்னென்னமோ இருக்குது, அதுக்கு எல்லாமே ஐடிஐ எல்லாம் இருக்குது இல்லையா? அந்த காலத்துல எல்லாம் இந்த தொழிலெலாம் வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம காலேஜ் நம்ம இல்லை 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 அதை நீங்கள் தான் பண்ணிட்டு இருக்கீங்க. ம் இல்லைம்மா இல்லைம்மா லேத்தெல்லாம் வச்சுக்கிறாங்க ஸ்கூலில். என்ன ஆ ஆ இல்லை, குரூப் ஒன்று வச்சுருக்கோம். டிப்ளமோ குரூப் அந்த காலத்துலேருந்தே எங்கள் ராஜா மேல்நிலை பள்ளியில் நூற்றம்பது வருஷமாக இருக்குது. அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு இப்பயே அது எனக்கு தெரிஞ்சு கவர்மெண்ட் இதில் வரலாம் வாய்ப்பு இருந்தால், இல்லைனாலும் ப்ரைவேட் ஸ்கூல் இல்லைன்னா இது மாதிரி வரணும்னு இப்போ எனக்கு ஒரு சின்ன ஒரு ஆர்வம், ஆசை ஆல்ரெடி இருக்குது. நிறைய பிள்ளைங்கெல்லாம் விளாட்றது அதான் பில்டிங் பிளாக்ஸ் அதெல்லாம். பட் இதை இதை டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி நம்ம வீட்டு பிள்ளைங்களுக்கு அது உறுதுணையாக நின்று அதை லேப் பண்ண விடாமல் அதை மேற்கொண்டு எடுத்துக்கொண்டு செல்லணுன்றது என்னோட கருத்து, என்னோட ஆசை. ஓகே ஓகே. நான் பேச்சாளர்லாம் இல்லை, உணர்வு பூர்ணமாக உங்களோட பேசியிருக்கேன். சாமிஜியாக இருக்கட்டும், என்னோட சன்னா இருக்கட்டும், அவங்களுக்கு அவங்கெல்லாம் வந்து ஆர்வம் நிறையா இருக்குது. அது மாதிரி அவங்களுக்கெல்லாம் ஊக்கப்படுத்துறதா இருக்கட்டும், அவங்களோட நான் உறுதுணையாக நின்று அந்த செயல்பாடுகளில் இருக்க நான் கண்டிப்பாக நிற்பேன். நன்றி, வணக்கம்.
ஒரு இங்க பாருங்க, ராம்நாத் ராணியம்மா ஒரு.